ஒடுக்கப்பட்ட மக்களை அரசியல் மயப்படுத்துவது என்பது எளிதான காரியமே அல்ல. அப்படி அரசியல் மயப்படுத்துபவர்கள் எல்லாருமே அடிக்கடி வரமாட்டார்கள், பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
நம்ம காலம் நம்ம காலம் உறக்க சொல்லு,
நம்ம காலம் நம்ம காலம் உறக்க சொல்லு.
கொடு சாதியத்தை வேறறுத்து நிமிர்ந்து நில்லு.
சாதியத்தை வேறறுத்து நிமிர்ந்து நில்லு.
காலம் தந்த பெருந்தலைவன் ஞான வம்சம் நம் தலைவன்.
காலம் தந்த பெருந்தலைவன் ஞான வம்சம் நம் தலைவன்.
நம்ம காலம் நம்ம காலம் உறக்க சொல்லு, கொடு சாதியத்தை வேறறுத்து நிமிர்த்தி நில்லு.
அரசியல்னா ஒரு எதிரியை முடிவு பண்ணிக்கலன்னா, முதல் எதிரி தேர்ந்தெடுத்துட்டீங்களா? தேர்ந்தெடுத்துட்டேங்க, சாதிதான் என் முதல் எதிரி. யார் என்ன என்ன வண்ணங்கிறதெல்லாம் முக்கியமே கிடையாதுங்க. நான் அவரை அரவணைச்சு பார்த்தது முதுகுல என்ன இருக்குன்னு பார்க்க இல்ல, அவர் என்ன அப்படி பார்க்கல. அவர் அம்பேத்கர்என்னும் படையின்ஜெனரல்.
வீசும் காற்றும் கூட திருமாப்புகழை பாடும், ஓடும் நதிகள் யாவும் திருமாப்புகழை பாடும். இது திருமா காலமே.
முருகா, நம்ம திருமா இருக்காரே, அவன் கடவுள் எதிர்ப்பாளி இல்ல, சனாதனத்துக்கு தான்.
பாசிசத்தை ஒடுக்குகின்ற அந்த மந்திர புன்னகை.
சமூக கணக்குகளில் மேல் கணக்கையும் கீழ்கணக்கையும் நேர் செய்ய வந்த தொல்காப்பிய கணக்கு பிள்ளை நீ.
நம்ம வீட்டு திருமா, நம்ம திருமா, எங்க திருமா, உங்க திருமா, நம்ம திருமா.
போகுதே தொல் திருமா திருமா என்று காலம் பேசுதே.